இலங்கையில மிகப்பெரிய சேதத்தை கொடுத்த டிட்வா புயல் தற்போது வலுவிழந்திருக்கிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு நெருக்கமா வந்து உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா உயிரிழந்திருக்கிறது. கொஞ்சம் உயிர் இருக்கு. அதாவது வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்று சுழற்சி என கொஞ்சோண்டு உயிர் இருக்கு. அந்த உயிர் தொடர்ந்து சென்னைக்கு நெருக்கமா வந்து அப்புறம் படிப்படியாக நம்மளுடைய அரபிக்கடலுக்கே தமிழகம் ஊடாக பயணித்து அரபிக்கடலுக்கே போகுது. அவ்வளவுதான். இந்த இப்ப உயிரிழந்து இது வலுவிழந்து ஒரு சுழற்சியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கடுத்து காற்று சுழற்சியாக மாற இருப்பதனால தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு நமக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, இதனால காற்று அச்சமோ எந்த ஒரு அச்சமோ நமக்கு தேவையில்ல. ஆனா மழை வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு மேகங்கள் இப்ப பாத்தீங்கன்னா வெளியில வந்து நின்னு பாருங்களேன், மேகம் வந்து வேக வேகமாக சென்று கொண்டிருக்கும். அந்த லெவலுக்கு மேக கூட்டங்களை இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்று சுழற்சி தொடர்ந்து மேக கூட்டங்களை உருவாக்கும். அதனால மழை வந்து நமக்கு நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்பவே வந்து நம்மளுடைய அந்த கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகளெல்லாம் நல்ல மழை வந்து பாத்தீங்கன்னா பெய்துகிட்டு இருக்கு. சென்னையிலையுமே வானம் மேகமூட்டத்துடனும் அவ்வப்போது விட்டு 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 மழையாகவும் காணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மழை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா இங்க நம்மளுடைய கர்நாடகாவை எல்லையோர இருக்கக்கூடிய பகுதிகள், வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் தருமபுரி, இந்த பக்கம் சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து வட மாவட்டங்கள்ல தொடர்ந்து மேகங்கள் வந்து வடக்கு திசையிலிருந்து தொடர்ந்து தெற்கு திசையை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா பயணிக்க ஆரம்பிக்கும். இது வலுவிழந்தாலும் கூட இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கே போய் பிறகு மறுபடியும் யூட்டன் போட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேசான சுழற்சியாக அரபிக்கடலுக்கு போகும். நம்மளுடைய அந்த கோயம்புத்தூர் வழியாக இது படிப்படியாக அந்த பக்கம் போய் அரபிக்கடல்ல இறங்கிரும். இந்த நிகழ்வு அப்படிதான் வலுவிழந்து அரபிக்கடலுக்கு போனாதான் நமக்கு முற்றிலும் விலகும். அது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே ஒரு மாதிரி மேகமூட்டம், ஆங்காங்கே மழை, விட்டு விட்டு மழை இப்படி இருந்து கொண்டுதான் இருக்கும். அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மேகமூட்டமா தான் காணப்படும். அதனால இந்த டிட்வா புயல் தமிழ்நாட்டுக்கு டாட்டா சொல்லி முற்றிலும் விடைபெறுவதற்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. அது மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது. இது வந்து எவ்வளவு உக்கிரமா வந்துச்சு, எந்த லெவலுக்கு தீவிரமா வந்து இலங்கைய தாக்குச்சு, இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா எந்த லெவலுக்கு அந்த இலங்கையிலேயே புயலாக ஒரு 26, 27, 28 கிட்டத்தட்ட 28, 29 மொத்தம் 4 நாள், 4 நாள் இலங்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சுத்து போட்டு இலங்கையுடைய மக்களை அவதிக்கு உள்ளாக்கி 200க்கும் மேற்பட்ட உயிரை வந்து பாத்தீங்கன்னா காவு வாங்கிய அந்த டிட்வா புயல் தற்போது உயிரிழந்து வலுவிழந்து படிப்படியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் சுழற்சியாக படிப்படியாக சென்னைக்கு போய் பிறகு மறுபடியும் யூட்டன் போட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாண்டிச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில மறுபடியும் உள்ள நுழைஞ்சு தமிழ்நாடு ஊடாக பயணித்து அரபிக்கடலுக்குள்ள போய் அந்த பக்கம் இறங்கிரும். கோயம்புத்தூர் வழியாக அரபிக்கடலுக்கு போயிடும். இதுதான் நடக்க போகுது, வேற ஒண்ணும் கிடையாது. அதனால மழை வந்து இப்ப பெய்யக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இது மேலும் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும், மழையும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வட மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு குறையும். அதனால யாரும் கவலைப்பட வேணாம். டெல்டா மாவட்டங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு முற்றிலும் விலகும் வரைக்கும் நமக்கு டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கொங்கு பகுதிகள், நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அது மேற்கே போக போக மழையுடைய தீவிரம் மேற்கு மாவட்டங்கள்ல அதிகரிக்கும். இது முற்றிலும் விலகுவதற்கு எப்படி டிசம்பர் 5 கிட்ட ஆயிரும். இந்த நேரத்துல அதை நான் மீண்டும் பதிவு பண்றேன். அதனால டிட்வா புயல் மிகப்பெரிய கோர தாண்டவத்தை இலங்கையில ஆடிட்டு இப்ப வந்து வலுவிழந்து படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா இது வலுவிழந்து கொண்டே சென்று கொண்டிருக்குங்கிறத இந்த நேரத்துல அறிவிக்கிறேன். நன்றி.